யாட்டு சின்ன பொண்ணு, என்னடி நீ பாட்டுக்கு ஒய்யாரமா படுத்து கிடக்குற? நான் ஓட்டு போட போறேன், நீ வந்தானா உன்னையும் கூட்டிட்டு போவேன். வாரியாடி.
யோ நெட்ட, என்னையா சும்மா நச நசன்னு கத்திக்கிட்டே கிடக்குற? நான் அப்புறமேல் போய் போட்டுக்கிறேயா. முட்டை கண்ணி அன்னைக்கிலாம் வருவாளுவோ, நான் அவங்க கூட போட்டுக்கிறேன். நீ இப்போ முதல்ல இடத்த காலி பண்ணியா.
இவளோட பெரிய ரோதனையா இருக்கு. ஏதோ பண்ணுடி, நான் கிளம்புறேன்.
எக்கோ இவன் என்னக்கா இன்னைக்கு ஓட்டு போடணும்னு நேத்தியே சொல்லியிருந்தேன். இவன் என்னடா நடு வீட்டில் மல்லாக்கா படுத்தி ஒய்யாரமால தூங்கிட்டு கிடக்கா. அட ஆமா டீரடி, நானும் அதை தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏ சின்ன பொண்ணு எந்திரடி. ஏ சின்ன பொண்ணு.
யோ நெட்ட, நீ என்ன கிளம்பலையா? ஏன் அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது சும்மா நையி நையின்ட்டு கிடக்குற? கிளம்பி அங்கேருந்து முதல்ல. சை, நிம்மதியாக தூங்க கூட முடியல.
பேசுவடி பேசுவ. அடியே சின்ன பொண்ணு, நாங்க தாண்டி வந்திருக்கோம், எந்திரடி முதல்ல ஓட்டு போட போகணும்டி, ரொம்ப நேரம் ஆயிட்டுடி.
எப்பா நீங்க தான் வந்திருக்கீங்களா? நான் கூட இந்த நெட்டையன் தான் வந்துட்டான்னு நினச்சேன். ஏக்கா என்னக்கா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க?
ஏக்கோ இந்த சின்ன பொண்ணுக்கு கொழுப்பு பத்தியாக்கா, இவ கும்பிட்டு நேரம் தூங்கி விட்டு நம்ம லேட்டா வந்தமாக்கும், எவ்வளோ நேரமா வந்து கத்திட்டு கிடக்கும். ஏட்டி சின்ன பொண்ணு, எம்பட்டு நேரம் தின்ன தூக்க கலக்கத்தோடய இருப்ப, போட்டி போய் கிளம்பி வாடி, சீக்கிரம் சீக்கிரமே ஓட்ட போட்டுட்டு வருவோம்.
ஒரே அசதியா இருக்குக்கா, அதாக்கா செத்த கண்ணை மூடுனேன் நான். இந்த 5 நிமிஷத்துல ரெடி ஆகி வரக்கா. எல்லாரும் இங்கே நில்லுங்கடி, நான் வந்துடுறேன். ஏக்கா நான் கிளம்பிட்டேக்கா, போலாமாக்கா?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஓட்டு போட தானே போறோம், ஏதோ சினிமா நடிக்க போற மாதிரி இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க.
ஏட்டி இல்லடி, சில நேரம் ஓட்டு போடுறப்ப ஃபோட்டோலாம் எடுப்பாங்கடி. அந்த ஃபோட்டோவை டிவி நியூஸ் பேப்பர்லாம் கொடுப்பாங்கடி. அப்போ மூஞ்சி அழகா இருக்கணும்ல, அதான்.
ரொம்ப தாண்டி அறிவு நினப்பு. சரி வா கிளம்புவோம். ஏட்டி கொஞ்சமா மூஞ்சி ஆச்சு தொடடி, பவுடர் அள்ளி அம்பு டப்பி வச்சிருக்கடி.
அட சும்மா இருக்கா, இந்த வெயில நடந்து போகும்போது அதுவே பாதி கரைஞ்சு போயிடும். நீ வாக்கா போகலாம்.
ஏட்டி அன்னக்கிளி, எங்கடி இந்த முட்டகனி சவப்பியும் காணும், எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
கிழிஞ்சது போங்க, அவ்வளோ ரெண்டு பேரும் வரவே இல்லையாக்கும். ஆத்தி நான் போட்ட மேக்கப் எல்லாம் அந்த வெயில நின்று நின்னே வீணா போயிடும் போலயே.
ஏட்டி அவ அவளுக்கு ஒரு கவலைன்னா உனக்கும் மேக்கப் போறதான் கவலையாடிப்ப. ஏட்டி சத்து சும்மா இருங்கடி, அவ்வளோ தான் வந்துட்டாளுவோ. அம்மாடி ஒரு வழியா வந்துட்டீங்களாடி. என்னடி நீங்களும் சீவி சிங்காரிச்சு வரத்துக்கு லேட் ஆயிட்டாக்கும். என்ன சொல்லி எப்படி சொல்ற? நான் கிளம்ப போற நேரத்தில் என் மாமியார்களை வந்து அதை செய்யி இதை செய்யின்னு சொல்லிக்கிட்டே கிடந்ததுடி. அதை சமாளிச்சுட்டு வரதுக்கு தாண்டி கொஞ்சம் நேரமாகி போச்சு.
என்னங்கடி எல்லாரும் இங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க? கிளம்புங்கடி சீக்கிரம், நான் போட்ட மேக்கப் எல்லாம் வீணா போயிடும் போல. சீக்கிரம் வாங்கடி போகலாம்.
ஏக்கோ சரோஜாக்கா, என்னக்கா இவ்வளவு கூட்டமாக இருக்கு?
எல்லாரும் இப்படி ஆடி அசைஞ்சி சீவி சிங்காரிச்சு வந்தீங்கன்னா கூட்டமாக தாண்டி இருக்கும்.
சரிக்கா, மாசம் மாசம் நிற்காம எல்லாரும் வாங்க, போய் ஓட்ட போய் ஒரு குத்து குத்திட்டு வந்துருவோம்.
ஏட்டி சின்ன பொண்ணு, யாருக்குடி ஓட்டு போட போற?
ஆடி போடி, அதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க? வேணும்னா இப்படி வச்சுக்கலாம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்கேன்னு அர்த்தம்டி. ஆஹா.
ஏன்டி எனக்கு லீவ் இவகிட்ட போய் கேட்டேன். சரி வாங்க, நேரமாவது சட்டுப்பட்டுன்னு ஓட்ட போட்டுட்டு எல்லாரும் வீட்டை பார்க்க போவோம்.
ஏக்கோ நான் ஓட்டு ஸ்லிப்பு கொடுத்தாங்களாக்கா, அதை மட்டும் தான்க்கா எடுத்துட்டு வந்தேன். ஓட்ட ஐடி எடுத்துட்டு வரலக்கா, இப்போ என்னக்கா பண்ணுறது?
இது என்னடி, அதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வர மாட்டியாக்கும். இப்போ என்ன பண்றது? எனக்கு மட்டும் என்ன தெரியும்? ஒரு வேளை நீ ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னடி பண்ணுவ?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஓட்டு ஸ்லிப்பு இல்லைன்னா ஓட்டர் ஐடி ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும்க்கா. அதெல்லாம் ஓட்டு போய் தாராளமாக போய் போடலாம். எட்டி சவ பின்னி போய் போடுடி.
எப்பப்பா இந்த கூட்டத்துக்குள்ளார ஓட்டை போட்டுட்டு வர காட்டியும் முடியல. ஏ அம்மா.
ஆமாண்டி ஜில்லு, சுத்தமா முடியலடி. எவ்வளவு நேரம் தான் லைன்ல நிக்கிறது? எப்படியோடி ஒரு வழியா நம்ம ஓட்டை போட்டாச்சு. பார்த்துக்கிட்டு இருக்க மக்களே, உங்களுக்கு 18 வயசு வந்து நிரம்பி போச்சுன்னா நீங்களும் போய் ஓட்டை மறக்காம போட்டுருங்க.
சரி சரி வாங்கடி, என் மேக்கப் எல்லாம் கழியிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள வெளியில போனாச்சா யாராச்சும் நாலு போட்டா ஏதாச்சும் எடுப்பாங்க. சரி சீக்கிரம் வாங்க.
இவ வேற ஒருத்தி ஒரு மேக்கப் போட்டுட்டு வந்து ரொம்ப தான் சிலுத்திட்டு கிடக்குறா. அடியே வா வெளியில போவோம்.
ஏன்டி சின்ன பொண்ணு இப்போ எதுக்குடி நடைய கட்டாம ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க? சீக்கிரம் நடைய கட்டுடி, வீட்டுக்கு போய் சேருவோம்.
ஏடி என்னடி போட்டோ பிடிக்கிறவங்க ஒரு ஆளை கூட காணும். நான் போட்டோ பிடிப்பாங்க தான் இவ்வளவு மேக்கப் அள்ளி போட்டுட்டு வந்தேன், ஒருத்தவ கூட காணும்டி.
ஏ சின்ன பொண்ணு, போட்டாலாம் முன்னாடி வந்து ஓட்டு போட்டிருப்பாங்களே, அவங்களே எடுத்து முடிச்சிருப்பாங்க. நீ நடைய முதல்ல கட்டு. இவ்வளவு லேட்டாக போனால் யார் உனக்கு போட்டோ எடுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க?
ஐயோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் நெட்டையும் கூடயாச்சும் போயிருந்திருப்பேனேடி. என் மேக்கப் எல்லாம் போயிடுச்சா? ஐயோ.
இது உனக்கு தேவை தாண்டி சின்ன பொண்ணு. 50 தடவை நாங்கள் கத்திட்டு கிடந்தோம்ல வீட்டுக்கு வந்து யாரமா தூங்கிட்டு இருந்தால அப்போ தெரிஞ்சிருக்கணும் உனக்கு. சரி வா, போட்ட மேக்கப் எல்லாம் வெயிலில் போகிற போதே கரைஞ்சு போயிடும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத.
சரி வாங்க, ரொம்ப தான் எல்லாரும் பேசுறீங்க, கிளம்புங்க கிளம்புங்க போகலாம்.
எல்லாரும் நில்லுங்க நில்லுங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நாங்களா? நாங்கள் வந்து
ஏட்டி முட்டைக்கணி நீ சும்மா இருடி, நான் சொல்றேன். அண்ணே உங்க கட்சிக்கு தானே போட்டோம், நீ ஒன்றும் கவலைப்படாதானே, உங்க கட்சி தானே கண்டிப்பா ஜெயிக்கும்.
ரொம்ப நன்றிமா, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்க ஜெயிச்சோன்னே உங்க குறை எல்லாத்தையும் நாங்க தீர்த்து வைக்கிறோமா. ரொம்ப நன்றிமா.
இது என்னடி சின்ன பொண்ணு, அவர்கிட்ட போயிட்டு அவருக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. நாங்களாம் யாருக்கு போட்டேனே உனக்கு தெரியாது, நீ எப்படி அப்படி சொன்ன?
அட சும்மா இருக்கான், நீங்களாம் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்கன்னே எனக்கு தெரியாது, என்னாலேயே அதை கண்டுபிடிக்க முடியாது. அவரால் மட்டும் எப்படி நம்மளாம் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டோங்கிறத கண்டுபிடிக்க போறாரு. நீ சும்மா லூஸ்ல விடுக்கா. ஏட்டி ஜில்லு என்னடி வாயை இப்படி பொழக்கா, நடங்கடி வீட்டுக்கு போகலாம்.
எல்லாரும் நில்லுங்கம்மா, நீங்க யாருக்குமா ஓட்டு போட்டிருக்கீங்க?
ஆத்தி என்னடி சின்ன பொண்ணு, எல்லாரும் வரிசையா வந்து கேட்டுக்கிட்டு கிடக்குறாவோ, எப்படி இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறது?
அட நீ சும்மா இருடி, இப்போ பாரு நான் சமாளிக்கிறேன் எப்படின்னு. என்ன என்னென்ன இப்படி சொல்லிவிட்ட, உனக்கு தானே நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம், என்ன நீ கவலையே படாதானே, கண்டிப்பாக உங்கள் கட்சி தானே ஜெயிக்கும். அப்படியாம்மா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா. நாங்கள் ஜெயிச்சோன்னே கண்டிப்பாக உங்கள் குறை எல்லாத்தையும் நாங்கள் தீர்த்து வச்சிருவோம்மா. நன்றிம்மா ரொம்ப.
ஏட்டி சின்ன பொண்ணு என்னடி இப்படி போறோம் வரவங்க எல்லார்கிட்டையும் ஒரே டைலாக்கே எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏட்டி தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதாண்டி.
அட நீ சும்மா கடடி முட்டகனி, இப்போ என்ன உங்களுக்கு தெரியவா போகுது? யாருக்கும் அதெல்லாம் எதுவும் தெரியாது.
ஏட்டி சீக்கிரம் கிளம்புங்கடி, இல்லைன்னா வேற யாராச்சும் வந்து கேட்க போறாங்கடி. இங்க நிக்க நிக்க எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடி, சீக்கிரம் கிளம்புங்கடி. ஆமாக்கா சீக்கிரம் இந்த இடத்த முதல்ல காலி பண்ணணுக்கா, இல்லைன்னா யார் யார் எப்பப்ப எங்கெங்க வராங்கன்னே தெரிய மாட்டேங்குதுக்கா. ஏட்டி கிளம்புங்கடி, எல்லாரும் நிறைய கட்டுங்கடியோ.
ஆமா ஆமா எல்லாரும் கிளம்புங்கடி, நகருங்க எல்லாரும். என்னம்மா எல்லாரும் ஓட்டு போட்டாச்சாமா? யாருக்குமா போட்டீங்க?
ஏக்கா என்னக்கா இவரு வந்து கேக்குறாரு, என்னக்கா சொல்றது? அதெல்லாம் சின்ன பொண்ணு பார்த்துப்பா, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடி ஜில்லு.
என்ன காலையிலேருந்து சொல்லி சொல்லி எனக்கு வாயெல்லாம் வலிக்குதுண்ணே. என்னம்மா சொல்றீங்க? நான் இப்பதானம்மா வரேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, நான் அப்படி சொல்லலைண்ணே. காலையிலேருந்து நின்று நின்று காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்ல வந்தது தானே அப்படி சொல்லிவிட்டேன்.
யாட்டு ஜில்லு, சின்ன பொண்ணு எப்படி சமாளிக்கிறா பாருடி.
ஆமாண்டி, அதெல்லாம் அவ பாத்துக்குவா, நீ வாயை மூடிட்டு கம்முன்னு கடடி.
ஓ, அப்படி சொன்னீங்களாம்மா? சரி சரிம்மா. எல்லாரும் ஓட்டு போட்டுட்டீங்களாம்மா? என்னென்ன இப்படி கேட்டுப்புட்ட? நாங்கள் எல்லாரும் ஓட்டு உங்களுக்கு தானே போட்டிருக்கோம். கண்டிப்பா நீங்க தானே ஜெயிப்பீங்க, கவலையே படாதீங்க. அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நாங்க இருண்ணே, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். நாங்க ஜெயிச்சோம்னா கண்டிப்பா உங்க குறை எல்லாத்தையும் நாங்க தீர்த்து வைப்போம், அதானே? ஆனா ஆமா, உங்களுக்கு எப்படிம்மா தெரியும் இதெல்லாம்? ஆ ஆ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, போற வரவங்க எல்லாரும் இதே தான் சொல்லிட்டு கிடக்குறீங்க. அப்புறம் தெரியாம என்னதான் பண்ணும்? என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க, எதா இருந்தாலும் சொல்லுங்கம்மா. ஐயோ அதெல்லாம் இல்லைண்ணே, ரொம்ப வெயிலா இருக்குண்ணே, தாங்க முடியல, நாங்கள் எல்லாரும் கிளம்புறோண்ணே. ஏம்மா எல்லாரும் ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறோமா, நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வருமா இது?
என்னக்கா இவரு போட்டோ எடுக்கலாம் கூப்பிடுறாரு? ஆத்தி, சின்ன பொண்ணு போட்ட மேக்கப்புக்கு எவ்வளவு பவரா பாருக்கா. அடா ஆமாட்டி.
ஏட்டி எல்லாருக்கும் அதுலயும் உழுவுதா இல்லையாடி? போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்கடி, சீக்கிரம் வாங்கடி. எப்பா போட்டோகிராஃபர் ஒரு நல்ல போட்டோ ஒன்று எடுப்பா. ஏட்டி எல்லாரும் சிரிங்கடி. ரொம்ப நன்றிம்மா, போட்டோ எடுத்தாச்சுமா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா ஓட்டு போட்டதுக்கு. அம்மா அடி, இப்போதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. எங்கடா போட்ட மேக்கப்பெல்லாம் புகை மாதிரி கரைஞ்சு போயிருமோன்னு நினச்சேன். நல்ல வேளை ஒரு போட்டோ வந்து எடுத்துட்டாவோ.
போது போந்துட்டு சின்ன பொண்ணு, கிளம்புவோம் வாங்க.
ஆஹா, சரிடி சரிடி, வாங்கடி கிளம்பலாம். சின்ன பொண்ணு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டி, வாங்கடி எல்லாரும் கிளம்பலாம்.
ஏட்டி என்னடி எல்லாரும் மாசம் மாசம் நிக்கிறாவோ, கிளம்புங்கடி சீக்கிரம்.
மக்களே, நாங்கள் எல்லாரும் ஓட்டு போட்டுட்டோம். நீங்களாம் மறக்காம போய் ஓட்டை போட்டிருக்கேன். நாங்கள் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம் உங்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.